அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷோடு ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். முதல்ல நான் தொடக்க காலங்களில் ஒரு வார்த்தையை அதனுடைய பொருள் சரியா புரியல. எந்த வார்த்தை அப்படின்னா தமிழ்ல தான் மந்தனம் அப்படின்னு ஒரு வார்த்தை. மந்தனம்னா நான் வந்து ரொம்ப சோர்வா இருக்கிறது, டல்லா இருக்கிறது, சோர்ந்து போய் சோம்பி கிடக்கிறதுங்கிற மாதிரிலாம் நான் அப்படியே யோசித்துக்கிட்டேன். ஆனால் அப்படி அல்ல. மந்தனம் என்பது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ரகசியம் காக்க வேண்டிய ஒரு சங்கதி என்பது அப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன். அது ஆங்கிலத்திலே கான்ஃபிடென்ஷியல் என்று சொல்லுகிறார்கள். கான்ஃபிடென்ஷியல் அப்படிங்கிறது ஒரு இப்போ ஒரு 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 ட்ரெஷரியில போயிட்டு பணத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னு வச்சுங்க. வங்கியிலேருந்து ட்ரெஷரிக்கோ, ட்ரெஷரியிலேருந்து வங்கிக்கோ கொண்டு அந்த கருவூலத்துக்கோ பேங்க்குக்கோ அந்த கொண்டு போய் சேர்க்குறாங்க. அது confidential, we are bringing confidential item அப்படின்னு சொல்றாங்க. மந்தனமான ஒரு ரகசியமான ஒரு பொருள் கொண்டு போறோம், அது பாதுகாப்பு கருதி அதெல்லாம் சொல்லுவாங்க. இங்கே இந்த மந்தனம் என்பதற்கு முன்னாலே எனக்கு என்னுடைய நெருங்கிய நண்பர் சமீப காலங்களிலே மிக நெருக்கமாக இருக்கிற கல்வித்துறையை சார்ந்த ஒரு நல்ல விதிமுறைகள் எல்லாம் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிற ஒரு எனக்கு ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்தார். அவர் என்ன சொன்னார்னா, அலுவலக இறையாண்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்தார். அலுவலக இறையாண்மை என்பது சில சங்கதிகளிலே சில விவ விவரங்களிலே மந்தனம் காக்க வேண்டும். சரிங்களா? இப்போ ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு எழுது, அவர் வந்து ஏதோ தவறு பண்ணதா ஒரு ஒரு குற்றச்சாட்டு எழுதுனா தண்டிப்பது எடுத்தோடனே தண்டிச்சிட முடியாது. நீங்க இந்த மாதிரி உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு எழுதே, அதுக்கு நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம், ஆனால் உங்க தரப்புல நியாயம் கேட்க வேண்டி இருக்குது, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு எழுத்துப்பூர்வமா கொடுக்குறாங்க பாருங்க ஒரு குறிப்பானை. அது மெமோன்னு சொல் சுருக்கமா சொல்லுவாங்க, மெமோரண்டம்னு சொல்லுவாங்க. அதை சம்பந்தப்பட்ட குற்றம் சுமத்தப்பட்ட நபர் மேலே அந்த அறிவிக்கை கொடுத்து கேள்வி கேட்கறதுக்கு வந்து ஒரு அதிகாரி கீழ்நிலையில இருக்கிற குற்றம் செய்ததாக கருதப்படுகிறவர் மேலே அந்த நோட்டீஸ் கொடுக்குறாங்கன்னாக்கா அது மந்தனம் காக்கணும். எல்லாருக்கும் பாரு இவர் தப்பு செஞ்சிட்டாருன்னு கேள்விப்படுறோம், இவருக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டோன்னு ஊரு முழுக்க பரவுற அளவுக்கு பண்ணக்கூடாது. அது பேரு தான் ரகசியமாக யார் அந்த நோட்டீஸ் இஷ்யூ பண்றாங்களோ, அந்த குறிப்பானையை சார்பு செய்கிறார்களோ அவருக்கு அந்த அதிகாரிக்கும் அதை தட்டச்சு செய்யற இதரர்களுக்கு தெரியலாம். அவங்கெல்லாம் மந்தனம் காக்கணும். அந்த நோட்டீஸ்லயே அந்த குறிப்பானையிலேயே மந்தனம்னு போடுவாங்க. சிலதெல்லாம் போடாமலும் இருக்கலாம். ஆனாலும் அப்படி போடலைன்னா அது மந்தனம் காக்க, ரகசியம் காக்கப்பட வேண்டும். அவர்கிட்ட கேட்கறாங்க, நீ இந்த மாதிரி தப்பு பண்ணியாமே, இந்த மாதிரி ஒரு ஒரு ஆசிரியர் ஒரு மாணவரை அடிச்சதா இருக்கலாம், அல்லது அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு ஏ ஃபோர் பேப்பர் பண்டில் அவரு ஒன்னு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கலாம். அப்படி ஒரு குற்றச்சாட்டு வருதா, அதை நீங்க இப்படி பண்ணீங்களாமேன்னு கேட்கறதுக்கு அவருக்கு மட்டும் கொடுத்து அவர் தரப்பு நியாயத்தை கேட்கணும். இதுதான் அது மந்தனம் காக்கணும். ஆனால் சமீபத்திலே இப்படிப்பட்ட விதிமுறைகள் எல்லாம் தெரியாதவர்கள் எல்லாம் கல்வித்துறையிலே வந்து விடுகிறார்கள். வட்டார அளவிலே எனக்கு தெரிஞ்சு எனக்கிட்ட வந்த உறுதியான செய்தி என்னன்னா, சம்பந்தப்பட்ட ஒரு நபர் சொன்னார், அவருக்கு அந்த மாதிரி இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம அந்த எந்த விதியின் அடிப்படையிலே அவருக்கு சார்பு செய்யப்பட்டது, அது எப்படி மந்தனம் காக்கவில்லை, அது எந்த அளவுக்கு போயிட்டு மான நஷ்ட வழக்கு போடுற அளவுக்கு போயிருக்கிறதுங்கிறதெல்லாம் நாம் சொல்ல வேணும்னு நான் ஆசைப்படுறேன். சரிங்களா? இது ஒரு விதியின் அடிப்படையில நீ தப்பு பண்ணியான்னு நோட்டீஸ் இஷ்யூ பண்றது. அந்த ஒரு பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் இருக்கிறார், வட்டார கல்வி அலுவலர், ஒரு ஒரு மாவட்டத்துல இது நடந்தது. அவர் வந்து அந்த சம்பந்தப்பட்ட ஆசிரியருக்கு இஷ்யூ பண்றாருன்னா அதுக்கு முன்னாடி அந்த தலைமை ஆசிரியர் வழியா கொடுக்கணும். அல்லது அவரே நேரடியா கொடுக்கிறாருன்னா என்ன பண்ணணும், அலுவலகத்துக்கு கூப்பிட்டு இதை கையெழுத்து போடுங்க பெற்றுக்கொண்டேன்னு கொடுக்கணும். அதை விட்டுட்டு மந்தனம் காக்காம இவங்க பழி வாங்குற நோக்கத்தோட இன்னொரு பள்ளிக்கூடத்துல சம்பந்தமே இல்லாத ஒரு ஆசிரியை கிட்ட அதை கொடுத்து அவங்க கையெழுத்துல இவருக்கு விலாசம் முகவரியெல்லாம் எழுதி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா என்ன கொடுக்குறாங்கன்னு, அந்த ஆசிரியைக்கு தெரிஞ்சு அந்த அம்மா இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்து இவர் இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்து அப்படியே அது வெளியே போயிட்டு இந்த மெமோ கொடுத்தது ஊர் முழுக்க பரவற அளவுக்கு ஒரு வட்டார கல்வி அலுவலர் நடந்து கொள்ளுகிறார் என்றால் அவருக்கு என்ன அலுவலக விதிமுறைகள் தெரிகிறது? இது வேணும்னே ஒரு பரவ விடுறாரு, மானத்தை வாங்குறாருன்னு தானே அர்த்தம். இது டிடெஸ்டபிள் ஆக்ட் இல்லையா, டிஃபமேட்டரி ஆக்ட் இல்லையா? அதனாலதான் ஒரு டிஃபமேஷன் ஒரு செவன்டீன் ஏ என்று சொல்லப்படுகிற ஒரு குற்ற குறிப்பானை தர்றாங்க. செவன்டீன் ஏ என்பது நான் இன்னொரு குறிப்பில் நான் சொல்றேன் விரிவாக. அப்படி இஷ்யூ பண்ற மெமோ உங்க அந்த வட்டார கல்வி அலுவலர் தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுத்து இந்த ஆசிரியருக்கு சேர்த்திருப்பா, அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிடுன்னு கொடுக்கணும். அது இல்லாத வேற ஒரு பெண்மணி கிட்ட கொடுத்து ஏற்கனவே எதிரியாக இருக்கிற ஒரு நபர்கிட்ட ப்ரீவியஸ் என்மிட்டி என்ற அவங்க கிட்ட இருக்குது, ஏற்கனவே முன்விரோதம் இருக்கிற நபர்கிட்ட பரப்பணுங்கிறதுக்காக கொடுத்து அவங்க ஒரு கவர் எடுத்து வச்சு அந்த கவர்ல முகவரி எடுத்து அவங்க ஒரு அதை நகல் எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் காட்டி வெளியிடுறாங்கன்னாக்கா அது என்ன? அப்போ இது எந்த அளவுக்கு குறை? அவர் என்ன மாதிரியான பிளாக் எஜுகேஷனல் ஆபீசரா இருப்பாரு? ஒரு மெச்சூரிட்டி வேண்டாமா? உனக்கு மெச்சூரிட்டி இல்லாம போனா கூட பரவாயில்ல, அலுவலகத்தை விதிமுறைகளோடு நடத்த வேண்டும் என்கிற ஒரு பண்பு வேண்டாமா? ஆகவே இந்த மந்தனம் என்பது ரகசியம் காப்பது, அது உரிய வகையில செய்யப்பட வேண்டும். குற்றம் சுமத்தப்பட்டவர் தான் அவரு, குற்றவாளி அல்ல. அவர் தரப்பு நியாயம் கேட்பதற்கு முன்னாலேயே குற்றவாளியாக ஆக்குவது என்பது அந்த பிரின்சிபிள்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்படுகிற ஆடி ஆல்ட்ராம் பார்டெம் அப்படிங்கிற அந்த விதியை நீ பயன்படுத்தலன்னு தானே அர்த்தம். சரியா? இதெல்லாம் உரிய அந்த அலுவலர்கள் தெரிந்து கொள்ளட்டும். தெரிந்து கொள்ளாமல் போனால் அதற்கான விளைவுகளை அவர்கள் சந்திக்கட்டும் என்று சொல்லி, மந்தனம் என்பது ரகசியம் காப்பது என்பதை சொல்லி விடைபெற்றுக் கொள்ளட்டுமா? பிறகு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.